இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 200 முட்டைகள் வச்சு பயன்படுத்தக்கூடிய ஒரு முழுமையான ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, இந்த மிஷின் தான் அது. நம்ம சேனல் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, செப்பரேட் வீடியோஸ்லாம் இருக்குது. 100 முட்டைகளுக்கு, 70 முட்டைகளுக்கு, இந்த மாதிரி நிறைய செப்பரேட் வீடியோஸ்லாம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு எந்த மாதிரியான இன்குபேட்டர் வேணும், இல்லை எத்தனை முட்டைகள் வைக்கக்கூடிய, அதாவது எண்ணிக்கையில் வைக்கக்கூடிய இன்குபேட்டர் வேணும் அப்படின்றத நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் இன்குபேட்டர் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருப்போம், அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த 200 முட்டைகளுக்கான இன்குபேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்குபேட்டர் பற்றின அப்டேட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நம்ம வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்பிளேல போய்ட்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ அப்படியே கொஞ்சம் கேமரா கிட்ட கொண்டு வந்து க்ளோஸில் பார்க்கலாம், இது எப்படி யூஸ் ஆகுது, எந்த மாதிரியான ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம க்ளோஸில் இந்த மிஷினை பார்ப்போம். மிஷினை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல் நம்ம 3/4 இன்ச்சு plywood தான் நம்ம பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட்டில் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் கொடுத்துருக்கோம். உள்ளே என்ன நடக்குதுன்றதை வெளியிலேருந்து அவங்க பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். அப்படியே பாக்ஸுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே மோல் பண்ணிருக்கோம். டெம்பரேச்சர் controller, humidity controller, அதுக்கான இண்டிகேட்டர்ஸு, ஃப்ளக் எக்ஸ்டென்ஷனு, இந்த egg handling சுவிட்ச். Egg handling சுவிட்ச் அப்படின்னும் போது இந்த இடத்துல ஸ்விட்ச் பண்ணும்போது இந்த இடத்துல முட்டையில் வச்சு பார்க்கும்போது கரு கூடியிருக்க விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு முட்டையை எடுத்து நான் உங்களுக்கு அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த முட்டையை எடுத்து அப்படியே இங்கே வச்சுட்டு நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிங்கன்னா பார்க்கும்போது தெரியும் முட்டையில் கரு கூடியிருக்கா இல்லையான்ற விஷயம் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இப்போ இந்த முட்டையில் எதுவும் கரு ஃபார்ம் ஆகலை. இப்போ கரு கூடாத முட்டை ஒன்று இதை பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். இப்போ கரு கூடியிருக்க முட்டை எப்படி இருக்குன்ற விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு அடுத்த சுவிட்சில் காட்டுறேன். இப்போ நம்ம அடுத்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணதும் நம்ம இப்படி தான் மேலேருந்து கீழே தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு ட்ரே கொடுத்துருப்போம். இந்த ட்ரேயில் ஒரு 100 எக்ஸும் இந்த ட்ரேயில் ஒரு 100 எக்ஸும் வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படியே பாக்ஸுக்குள்ளே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா Humidity controller சப்போர்ட் பண்ணுறதுக்கூடிய மிஸ்மேக்கர் உங்கள் ஒரு இடத்துல உள்ளே இருக்குது. இது பார்த்தா தெரியும் உங்கள் லெஃப்ட் சைடில். இப்போ ஆஃபில் இருக்குது, ஏன்னா நம்ம ஹியூமிடிட்டி கம்மியாக வச்சிருக்கோன்றதுனால ஆஃபில் இருக்குது. அதே மாதிரி கீழே ஒரு ட்ரே கொடுத்துருக்கோம். இது வந்து Hatching tray. அதாவது உங்களுக்கு ஹேச்சிங் டைமுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக தண்ணி வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். ஈரப்பதம் உங்களுக்கு நல்லா மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு. அதனால் அப்படியே ட்ரேவை நம்ம வெளியே எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. இந்த ட்ரேவோட ஃப்ளக்கு இங்கே பாக்ஸில் ரைட் சைடில் இருக்கும். அதை கழட்டிட்டு நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். ஸோ இதை க்ளீன் பண்ணுறது, யூஸ் பண்ணுறதெல்லாம் பெரிய ப்ராசஸ்லாம் கிடையவே கிடையாது. ஈஸியாக எடுத்துகிட்டு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரேவும் அதே மாதிரி தான். இந்த ஃப்ளக்கு உள்பக்கமாக இருக்குது. இந்த ஃப்ளக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளக்கு எடுத்திங்கன்னா வந்துடும் வெளியில் உங்களுக்கு. அதே மாதிரி வெளியே இழுத்துக்கோங்க. வெளியே எடுத்திங்கன்னா ஃப்ரீயாக வந்துடும். கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த முட்டைகளை எப்படி எடுக்கணுன்ற டவுட் இருக்கும். படிக்கிறதுக்கு பாருங்கள், திருப்பி நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். முட்டைகளை எடுத்து இந்த கேப்பில் இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க.
ஒரு ஒரு ரோலையும் முட்டைகளை நீங்கள் இப்படி தான் அடுக்கணுமே. ஒன்ஸ் உங்களுக்கு அடுக்கி விட்டுட்டிங்கன்னா எக் ரொட்டேஷன் உங்களால் பார்க்க முடியும். இந்த பக்கம் அந்த பக்கம் உங்களுக்கு அப்படியே மூவ் ஆகி தள்ளுற மாதிரி இருக்கும். அந்த மூமெண்ட்ஸை இப்போ நான் உங்களுக்கு மேனுவலாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நான் இந்த ஃப்ளக் இங்கே இருக்குது, பார்க்கணும். இப்போ ஒரு முறை நான் உங்களுக்கு ஆன் பண்ணி மாத்திரம் காட்டுறேன். இந்த ரொட்டேஷனை பொறுத்த வரைக்கும் எவ்ரி 2 hours once, அதாவது ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ரொட்டேஷன் நடக்கும். இப்போ இந்த ரொட்டேஷன் பார்ப்பீங்க, நீங்கள் பார்ப்பீங்க. எக்கோட மூமெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். லெஃப்ட் ரைட் இப்படி தான் மூவ் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு 20 செகண்ட்ஸ் வரும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எக் ரொட்டேஷன் நடக்கும்போது ரெட் கலர் இண்டிகேட்டர் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ரெட் கலர் இண்டிகேட்டர் ஓப்பன் ஆகுதுனாவே உங்களுக்கு இந்த இடத்துல முட்டை ரொட்டேஷன் ஆகுன்ற மாதிரி ஒரு கணக்கு, சரிங்களா? அதனால் ஓடுதா இல்லையா ரன்னர் அப்படின்னு டவுட்லாம் தேவையில்லை. இந்த இண்டிகேட்டர் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. இந்த எக்குக்கெலாம் மொத்தமாக நீங்கள் வெளியே எடுத்துருங்க. அப்படியே வெளியே எடுத்துட்டிங்கன்னா இன்னமும் நிறைய பேருக்கு முட்டைகளை எப்படி அடுக்கணும்னு தெரியல. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு முட்டை எப்படி அடுக்கணும்னு கேட்குறாங்க. சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி வைக்கிறாங்க. இப்படிலாம் நீங்கள் வச்சிங்கன்னா முட்டையெல்லாம் உருளவே உருளாது, சரிங்களா? அதனால் முட்டைகளை இந்த மாதிரி இந்த கேப்பில் தான் நீங்கள் வைக்கணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும் முட்டை வைக்கும்போது. இப்போ க்ளீன் பண்ணுறதுக்காக நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த ஃப்ளக்கை வெளியே எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்படியே நீங்கள் எடுத்துடலாம், வெளியில் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இப்போ எடுத்துகிட்டு நான் இப்போ இதை மேலே வச்சிடுறேன். ஸோ இப்போது இந்த இடத்துல இந்த மிஸ்ட் மேக்கரு உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கு. இது உங்களுக்கு கிளியராக தெரியும். இது வந்து ஃபாக் கிரியேட் ஆகும். ஈரப்பதம் குறையும் போதெல்லாம் வந்து இந்த இடத்துல ஈரப்பதத்தை மூவ் பண்ணி கொடுத்து முட்டைகளுக்கு தேவையான ஈரப்பதம் குறையும் போதெல்லாம் அதை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நான் முன்னாடி சொன்னபடி இந்த ட்ரேயில் ஹேச்சிங் ட்ரேவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு ட்ரே தான் கொடுப்போம், தேவைப்பட்ட 2 ட்ரே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இதில் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகனா தண்ணி எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நல்லது. வெயில் காலங்களில் நம்ம தண்ணியை நிறைய வச்சு மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நல்ல விதமான ஹேச்சிங் எடுக்கலாம் நீங்கள். ஸோ இன்னும் மேனுவலாக நீங்கள் ஈரப்பதத்தை இம்ப்ரூவ் பண்ணோன்னா ஒன்றும் இல்லை, தண்ணி எடுத்து முட்டை இருக்கிற ட்ரேல அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணால் போதும், உங்களுக்கு ஈரப்பதம் அதுவாக இம்ப்ரூவ் ஆகிக்கும். ஒரு முறை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பவும் இந்த ட்ரேவை எடுத்து அப்படியே இப்படி போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாகிடும் உங்களுக்கு. இந்த ஃப்ளக் எடுத்து இங்கே ஃப்ளக் பண்ணிக்கோங்க. இந்த சென்சாரை பார்த்துக்கோங்க. இந்த சென்சார் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. தள்ளிட்டீங்கன்னா உள்ளே போயிடும். இன்னொரு ட்ரே ஆல்ரெடி எக்கு வச்சுருக்கேன் நான், அதை உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி. இதே மாதிரி இது மேலே வச்சு பொறுமையாக தள்ளுங்க, ஃப்ரீயாகவே சீட்டிங் ஆகிடும். இந்த ஃப்ளக்கை எடுத்து இந்த இடத்துல நீங்கள் ஃப்ளக் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளக்கை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அப்படியே லெஃப்ட் சைடில் பார்ப்பீங்க இந்த ஃப்ளக் இந்த இடத்துல இருக்குது. இவ்வளோதாங்க.
இவ்வளோதாங்க இந்த 200 முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஆட்டோமேட்டிக் மிஷினோட ஒரு ஷார்ட் ரிவ்யூ. இந்த மிஷின் பற்றின சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. மிஷின் வேணும்னா டிஸ்பிளே போயிட்டு இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. இன்குபேட்டர் தேடிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை இப்போ வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்குபேட்டர் பற்றின அப்டேட்ஸ், கோழி குஞ்சுகள் வளர்ப்பு, நிறைய விஷயங்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.